Hello viewers, welcome to Shanthi Kaivannam. இன்றைக்கி நாம் தூதுவளை thuvaiyal செய்ய போகிறோம். இது சளிக்கு, இந்த மழை காலத்தில் பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா அதுக்கு ஒரு சிறந்த மருந்து இந்த தூதுவளை. எதிர்ப்பு சக்தி மிக்கது, நிறைய இதில் பயன்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி நாம் இந்த thuvaiyal செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் தூதுவளை. மார்க்கெட்லலாம் விற்கும். இது இந்த மாதிரி கொஞ்சம் முள் முள்ளாக இருக்கும். இந்த கீரையை நம்ம வாங்கி கொஞ்சம் சரி பண்ணணும். அடுத்து தேவையான பொருட்கள் காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, வெள்ளை உளுந்து. இப்போ நாம் இதெல்லாம் வறுக்கிறதுக்கு கடாயை வச்சு வறுத்துடலாம், வதக்கிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாயை வறுத்துடலாம். மிளகாய் நல்லா வறுபட்டுருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்து நாம் எடுத்து வச்சிருக்க கடலப்பருப்பை வறுத்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தான் இந்த தூதுவளை கீரை இருக்குது. அதனால் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். மாதிரி medicinal பிளான்ட்டுக்கெல்லாம் நம்ம thuvaiyal செய்கிறதோ குழம்பாக இருந்தாலும் அதனுடைய அந்த எந்த medicinal பிளான்ட்டோ அதனுடைய அளவு தான் ஜாஸ்தியாக இருக்கும். மற்ற பொருட்கள் கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் அதனுடைய ஃபுல் எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். பாதி அளவு வறுபட்டிருக்கு. இதுலேயே நான் வெள்ளை உளுந்தையும் சேர்த்து வறுத்துட போகிறேன். நல்லா செவக்க வறுத்துட்டேன். இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிடுறேன். அடுத்து நாம் எடுத்து வச்சுருக்க இந்த தூதுவளை கீரையும் வதக்கிடணும். இந்த மாதிரி வதங்கும் போது நம்ம இதுக்கு தேவையான புளி கொஞ்சோண்டு நம்ம இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கணும். கொஞ்சமாக தான் நான் போட்டுக்கிறேன். புளியும் நாம் இப்போ கொஞ்சம் சூடுபடுத்தி எடுத்துருக்கோம்.
அதுவும் இந்த எண்ணெயில்
இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அதையும் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியது தான். தூதுவளை கீரை thuvaiyal அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு தான். கடைசியாக நம்ம ஒரு தாளிப்பு செய்திடலாம். கடுகு உளுந்து போட்டு நல்லா எண்ணெய் விட்டு தாளிச்சிருக்கேன். தூதுவளை கீரை thuvaiyal ரெடி. இந்த மழை காலத்தில் இதை நம்ம அடிக்கடி செய்து சாப்பிட்லாம். இதனால் நமக்கு சளி, மார் சளியோ இல்லை மூக்கில் ஒழுவிட்டே இருக்குது அப்படின்ற நேரத்துலலாம் இந்த துவையலை நம்ம செய்து கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இந்த துவையலை செய்து கொடுக்கும்போது சாப்பிட்டாங்கன்னா சளி உடனே கொஞ்சம் கரைஞ்சி வெளியில் வந்துடும். நீங்களும் இதை செய்யுங்க. எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.